வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்னைக்கு கேரளா லாட்டரி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result ஐநூற்றி ஒன்று சைபர் நாற்பத்தி ஆறு. சைபர் நாற்பத்தி ஆறுக்கு ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டில் பி போர்டில் நாலாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கிறோம். சி போர்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு பிசி ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் தான் சைபர் வரும்னு சொல்லி நான் சூப்பராக வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தேன். டார்கெட் நம்ம சூப்பராக வந்து ஹிட் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே வாங்கியிருக்கலாம், ஒரு ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? இன்றைக்கி சைபர் நாற்பத்தி ஆறு result நான் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துட்டேன். ஏ போர்டு வந்து மூணாம் நம்பர் கொடுத்துட்டேன். பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டாலும் ஏ போர்டில் கொஞ்சம் சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட hard work ஒரு நல்ல வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாளாக ஓப்பன் ஆக வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. சைபர் நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு சைபர் நம்ம டார்கெட் பண்ணி தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஏபிபிசிஎஸ்சி நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி சைபர் நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு நம்ம நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நீங்கள் சூப்பராக வின் பண்ணியிருப்பீங்க. இது எடுத்திருந்தா ஒருவேளை my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற பிசி கொடுத்துருக்கிறேன். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு பிசி வந்து அழகாக நீங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நாலு அண்ட் ஆறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ரெண்டில் ஒரு நம்பர் தான் வரும்னா ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி ஆறாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் ஒரு வெற்றி, நாலாம் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா நமக்கு ஒரு பி போர்டில் வெற்றி. சைபர் நாற்பத்தி ஆறுக்கு பிசி நாற்பத்தாறு தான். நம்ம நாற்பத்தி ஆறு அப்படியே கொடுத்துட்டோம். நிறைய பேர் போட்டு வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா சைபர் நாற்பத்தி ஆறு, நம்ம கொடுத்தது முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் கொடுத்துட்டேன், வந்தது சைபர். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணாலும் நம்ம முந்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கை கட்டி வாய் கட்டாமல் போச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம், ஒரு ஜஸ்ட் மிஸ். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா பத்தாவது ட்ரா நமக்கு உண்டான கெஸ்ஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வந்து விழுகும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் வீடியோ பார்க்க வேண்டாம்.
ஓகே நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நம்ம கொடுக்குற ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் மூணு வந்து இருபத்தி மூணு நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போல் ஒரு எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போல் எட்டு வந்து பதினெட்டு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள், மூணு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டு அல்லது சைபரை டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் ஒன்பது இருபத்தொம்பது நாள், மூணு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு அஞ்சு அல்லது சைபர் டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சைபர் ஆறு, சைபர் ரெண்டு, சைபர் அஞ்சு, ஐம்பது, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, இருபது, இருபத்தாறு, இருபத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னு ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் சைபர் ரெண்டு இருபது, சைபர் அஞ்சு ஐம்பது, அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு, அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்து நமக்கு கிடைச்சிருக்க எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்கு, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு. நேற்று அடிச்ச நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சைபர் ஆறு எடுத்துக்கிறோம். கணக்கில் வந்துச்சு அப்படின்னு ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் சைபர் அல்லது ஆறு வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிறோம். ரெண்டு அல்லது அஞ்சு தான் பிசியில் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு வந்து கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டு அஞ்சு பிசியில் கொடுத்துருக்கிற லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இரநூத்தி ஆறு, எட்நூற்றி ரெண்டு, எட்நூற்றி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பது, இரநூத்தி அறுபது, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தாறு, எட்நூற்றி இருபது, எட்நூற்றி இருபத்தாறு, எட்நூற்றி இருபத்தஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பதினோரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட் என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.